ஓடியா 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 ஓடியா. ஏய் ஸ்ரீவாணி, ஹாய் சொல்லு எல்லாருக்கும். நானா எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. ஹாய் வெல் நானா welcome to Srivani சொல்லு.
ஹாய் சொல்லு. சொல்லு Welcome. ஆ சொல்லு,
ஆ சொல்லு, welcome to Srivani. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீ சொல்லு.
கேளு கேளு, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கன்னு கேளு.
இங்கே பாரு, இங்கே பாரு நானா, இங்கே பாரு.
இங்க பாரு.
ஐயோ வண்டி ஓட்டுறீங்களா? அடடடடா, இங்கே பாரு. ஸ்ரீவாணிமா தள்ளுன்னு போ பார்க்கலாம். யாருது இது வண்டி? ஸ்ரீவாணி யாருது தங்க வண்டி? எங்கே போகிற? யாரையும் கூப்பிட்ற? ஆடா போறியா நீ? அங்கே போயிட்டு வா பார்க்கலாம். பாடுறா பாட்டு வச்சிட்டிங்கப்பா வண்டியில். ஆ போங்க போங்க போங்க. ஆ போங்க. என்ன தங்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க. யாருது வண்டி நானா? வண்டி வண்டி யாருது? என்னண்ணா யாரு? ஆடா? ஆடு வந்துச்சா தங்கம் உனக்கு? ஐயோ தங்க பொண்ணுக்கு ஆடு வந்துச்சாம்பா. ஆ நீ பாரு, என்னன்னு கேளு, என்னன்னு கேளு. ஆடு வா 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 தங்க பொண்ணு வா, ஓடியே கூப்பிடு கூப்பிடு. ஐயோ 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 ஐயோ. நானா எங்க நானா போற?
வேணாங்க, அங்க வேணாம்,
எங்க நானா போற?
அங்க ஊக்குது, வந்துரு வந்துரு.
ஆடா? ஆட்டுக்கிட்ட போயினுக்கிறியா? ஆ என்ன? ஆ சரி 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 சரி, பார்த்து போ பார்த்து போ. ஆ கூட்டுனா கூட்டுனா நான்னு கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. ஐயோ நானா வாணா நானா ஆடு தள்ளி விட்டா தள்ளி விட்டா.
நான் இட்டுனாரேன், நான் இட்டுனாரேன், போ இங்க.
ஓடியா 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 ஓடியா, சைக்கிள் ஓட்டு ஓடியா. ஆ நானா நீ சைக்கிள் ஓட்டு வா நானா நீ. என்ன நானா? ஐயய்யோ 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 ஐயோ. நானா யோகா பண்ண யோகா பண்ண. எப்படி யோகா பண்ணுவ? எப்படி யோகா பண்ணுவ? என்னது அம்மா உட்கார சொல்லணுமா?
அம்மா உக்காரட்டா?
ஆ.
ஏய், என்ன இங்க என்னமோ சூடு உயின்ட்டுக்குது.